ஆமாடா, நீ மனுஷனோட பேசாதடா, மரத்தோடையும் மட்டையோடையும் பேசு. பஞ்சு மிட்டாய் தலையா. உன்னே வேற அம்மா டாக்கிங் பேரட்னு போட்டு வச்சிருக்கேன், பேச மாட்ற பக்கி. ம். அம்மா கேட்டால் kiss கொடுக்கறது இல்ல, கண்டதுக்கிட்டையும் kiss கேட்கறது.
அடே cute baby, kutty piya. தூங்க போறியா மயிலே? மயிலே, தூங்க போறியா மயிலே? என்னடா, உன்னைய நம்பி நான் கேமராவை ஆன் பண்ணி வச்சிருக்கேன். அவமானப்படுத்தாதடா. நீ டாக்கிங் பேரட்ரா, பேசுடா பப்பி. பப்பி, உனக்கு பேச தெரியாதுன்னு சொல்றாங்கடா. அசிங்கப்படுத்தாதடா, பேசுடா. அழகு பிள்ளை, பேசுடா பிள்ளை, தங்க பிள்ளை. உனக்கு என்னென்ன தெரியும் எல்லாத்தையும் எடுத்து விடு பார்ப்போம். எம்புட்டு பேசுவ, வாழைப்பிள்ளை மாதிரி பேசுவில்ல, பேசு தங்கம்.